அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam யூடியூப் சேனல் மூலமாக வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரி நாயனார் தான். இவரை பற்றி சுந்தரர் பாடுகின்ற போது காரிக்கும் அடியேன் என்று பாடியிருக்கின்றார். இவர் எங்க அவதாரம் செய்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கடையூர் என்று சொல்லக்கூடிய அழகான அற்புதமான திருத்தலத்துல தான் இந்த காரி நாயனார் வந்து அவதாரம் செய்கின்றார். திருக்கடையூர்ல சுவாமி வந்து அமிர்தகடேஸ்வரராகவும் அம்பாள் வந்து அபிராமி அன்னையாகவும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்க்கண்டேயர் தன்னுடைய 16வது வயதை எட்டுகின்ற போது யமன் இவருடைய உயிரை எடுப்பதற்காக வருகின்றார். வரும்போது என்ன பண்ணார்னா, சுவாமியை அப்படியே ஆற தழுவி கொள்கின்றார். அப்போ எம்பெருமான் சிவபெருமான் காட்சி கொடுத்து காலனை சம்ஹாரம் செய்து கால சம்ஹார மூர்த்தியாக அங்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த திருத்தலம் தான் இந்த திருக்கடையூர். இந்த திருக்கடையூர்ல தான் நம்ம காரி நாயனாரும் அவதாரம் செய்கின்றார். சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பு கொண்டவர். அது மட்டுமல்லாது நல்ல தமிழ் புலமை பெற்றவர். தமிழ் மீது அதீதமான அன்பு கொண்டவர், காதல் கொண்டவர். இவர் என்ன செஞ்சார்னா, இந்த சித்தர்கள், மகான்கள், அறிஞர்கள் எல்லாம் நிறைய நூல்களை எழுதினாங்க. அந்த நூல்களுக்கெல்லாம் சரியான விளக்க உரை இல்லாதது காரணத்தினால அவ்வளவு நூல்களும் அழிந்து கொண்டு இருந்தன. இப்படி அழிந்து கொண்டிருக்கின்றதே அப்படின்னு வருத்தப்பட்ட காரி நாயனாரு இந்த நூல்களுக்கெல்லாம் விளக்க உரை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார்னா விளக்க உரை எழுத ஆரம்பிக்கின்றாரு. அது மட்டுமல்லாது தன்னுடைய திருப்பெயரிலே காரிக்கோவை என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை எழுதி சேர மன்னனிடத்துல, பாண்டிய மன்னனிடத்துல, சோழ மன்னனிடத்துல, மூன்று மன்னரிடத்திலையும் போய் பாடி காட்டி நிறைய பொற்குவியல்களை பெற்றுட்டு வந்தாராம். நிறைய பரிசுகளை பெற்றாராம். அந்த பரிசுகளை எல்லாம் தனக்கு என்று இல்லாமல் என்ன செஞ்சாராம், திருப்பணிக்காக பயன்படுத்தினாராம். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கிணங்க இவர் என்ன செஞ்சார்னா, ஒவ்வொரு திருத்தலங்களுக்கா சென்று அந்த பொருள்களை வைத்து கோவில்களை கட்டினாராம். கோவிலுக்கு வேண்டிய பணிகளை எல்லாம் செய்து கொடுத்தாராம். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர் தான் இந்த காரிநாயனார். தனக்குன்னு எதுவுமே வைக்கவில்லை, நிறைய நூல்களை இயற்றினார். அதன் மூலம் வரக்கூடிய பரிசு பொருட்களை எல்லாம் வைத்து நிறைய திருக்கோயில்களை கட்டி அப்படி வாழ்ந்தவர் தான் இந்த காரிநாயனார். கடைசியா திருக்கைலைக்கு போறாரு. அங்கே போய் தன்னுடைய உடம்போடு இறைவனடி சேர்ந்தாரு. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்தவர். இவர் குரு பூஜை என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாசி மாதத்திலே வரக்கூடிய பூரட நட்சத்திரத்தன்றுதான் இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாயனார் தனக்கு கிடைத்த பொருளை தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் நறுத்தலங்களில் பணிகளை செய்ததுனால இறைவன் இவருக்கு அருள் பாலித்திருக்கின்றார். இந்த நாயனார் வரிசையிலும் இவருக்கு இடம் கொடுத்திருக்கின்றார். இந்த நாயனாருடைய திருவடியை நாமும் வணங்கி இவருடைய அருளை நாமும் பரிபூரணமாக பெற வேண்டும். இந்த நாயனார்கள் எல்லாரும் சிறு பணியை தான் செஞ்சாங்க. தன்னுடைய ஆயுள் இருக்கும் வரை விடாமல் செய்து கொண்டிருந்தார்கள். அதனால அவங்க இறைவனடி சேர்ந்திருக்கின்றார்கள். நாமும் நாம் செய்கின்ற பணியை விடைவிடாமல் செய்யணும். செய்தோனா கண்டிப்பா நாமும் இறைவனடி சேர்வோம். மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.